அட்சய திருதியை அட்சய திருதியை இந்து மத நம்பிக்கைகளில அதிர்ஷ்டம் பொருந்திய ஒரு நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில நல்ல காரியங்களை தொடங்குறது, புதிய வீடு வாங்குதல், தங்கம் வாங்குதல் அல்லது தானம் செய்தல் போன்ற நல்ல காரியங்களை செய்வதன் மூலம் எங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையும். மேலும் மேலும் நல்ல நிலைமைக்கு நாங்கள் செல்வோம் என்றது ஒரு நம்பிக்கை. இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு புராண கதையே இருக்கிறது. இந்த விடயங்களை இந்த காணொளியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. அட்சய திருதியை என்பது அள்ள அள்ள குறையாத அதிர்ஷ்டம் பொருந்திய ஒரு நன்னாள். இந்த நாளில நல்ல காரியங்களை தொடங்குறது, புதிய வேலை தொடங்குறது, தங்கம் வாங்குறது அல்லது உங்களால இயன்றவற்றை இல்லாதவர்களுக்கு கொடுப்பது, முக்கியமாக தானம் செய்வது போன்ற நல்ல காரியங்களை செய்வது நல்லதாம். இப்படியான நல்ல விடயங்களை செய்வதன் மூலம் எங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் நல்லபடியாக அமையும் என்றதும் ஒரு ஐதீகம். இதற்கு எடுத்துக்காட்டாக உள்ள புராண கதையை இப்போது நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பாண்டவர்கள் தங்களுடைய உரிமை, செல்வம் எல்லாவற்றையும் இழந்து காட்டில வாசம் செய்த போது அவர்கள் தங்களுடைய உணவுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தார்களாம். அப்போது காட்டில தவம் செய்த முனிவர்கள் இவர்களிடம் உணவு கேட்டு வந்தார்களாம். உணவு கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று ஒரு நாளும் சொல்லக்கூடாது. அப்போது உணவு கேட்டு வந்தவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும், என்ன செய்வது என்று சிந்தித்த திரௌபதை சிவனை வணங்கி அட்சய பாத்திரத்தை பெறுகிறாராம். அந்த அட்சய பாத்திரத்தை பெற்ற நாள்தான் அட்சய திருதியை, அட்சய தினம் என்று சொல்லப்படுகிறது. அந்த அட்சய பாத்திரத்தை பெற்ற பின்பு அள்ள அள்ள குறையாத தானத்தை திரௌபதை வழங்கினாராம். அந்த தானத்தை திரௌபதை வழங்கினதால் தான் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில் நடந்த யுத்தத்தில திரௌபதை செய்த தர்மம் பாண்டவர்களின் தலையை காத்தது. போரில இழந்த செல்வம் எல்லாவற்றையும் திரௌபதை செய்த தானத்தால மீண்டும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். தானம் செய்வதன் மூலம் எங்களுடைய கர்ம வினைகள் நீங்குமாம், நல்ல புண்ணியங்கள் எங்களை வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. பல தானங்களை செய்த கர்ணன் அன்னதானம் செய்யவில்லையாம். அப்படி அவன் அன்னதானம் செய்யாததாலதான் அவனுக்கு சொர்க்கத்தில இடம் கிடைக்கவில்லையாம். அன்னதானம் செய்வதன் மூலம் சொர்க்கத்தில மட்டுமல்ல பூலோகத்திலையும் நாங்கள் நல்லபடியாக வாழலாம். இந்த தானங்களில சிறந்த தானம் அன்னதானம் என்று இதற்குத்தான் சொல்லுறவங்க. முடிந்தவர்கள் உங்களால இயன்றவர்களுக்கு ஒரு பிடி உணவேனும் அன்னதானமாக கொடுங்கள். அந்த நன்னாளில உங்களுடைய வாழ்க்கையும் மேலும் சிறப்படைய வேண்டும். இந்த அட்சய திருதியை நாள் இன்று, அதாவது இருபத்தி ஒன்பது சித்திரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ஐந்து முப்பத்தி ஒரு மணிக்கு ஆரம்பமாகி நாளைய தினம் முப்பது சித்திரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிற்பகல் இரண்டு பனிரெண்டு மணியோட நிறைவடைகிறதா. இந்த நன்னாளில தான் நீங்கள் வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமா. இந்த நாளில நீங்கள் கோயில்களுக்கு சென்று நல்ல ஆலய வழிபாடு மேற்கொள்ளுவது நல்லது. நல்ல சுபகாரியங்களை ஆரம்பிப்பது நல்லது. புதிதாக வீடு வாங்குபவர்கள் வாங்கலாம். புதிதாக ஒரு சிறு தொழிலேனும் ஆரம்பிக்க நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் நாளைய நாளில நீங்கள் ஆரம்பிக்கலாம். அல்லது புதிதாக ஒரு கல்வியை கற்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருப்பவர்களும் நன்னாளில உங்களுடைய கல்வியை நீங்கள் தொடங்கலாம். இப்படி வரிசையாக உங்களால முடிந்த காரியங்களை நீங்கள் தொடங்கிக் கொள்ளலாம். அதைவிட சில பேர் நாளைய தினம் தங்கம் வாங்குவார்கள். கூடுதலாக நகை பிரியர்கள், கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் இந்த காலத்துல ஏதேனும் ஒரு சிறிதளவேனும் ஒரு தங்கத்தினை வாங்கி கொள்ளுவார்கள். அதைவிட இப்போது தங்கத்தின் விலை அதிகரிப்பால பலரால தங்கம் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்குது. அதற்கு ஏற்ற மாதிரி சிலர் வந்து உப்பு மஞ்சள் போன்ற பொருட்களையும் வாங்கி வந்து தங்களுடைய சுவாமி அறையில வைத்து வழிபாடு செய்வார்கள். அப்படி இயலாதவர்கள் தானம் செய்யலாம். உங்களால இயன்ற உணவுப் பொருட்களை வாங்கி பிறருக்கு கொடுக்கலாம். அல்லது உங்களுடைய உணவில சிறிதளவேனும் மற்றவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொடுத்து உண்ணலாம். எப்படி இந்த சுப நாளில நீங்கள் நல்ல காரியங்களை தொடங்குவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையிலேயும் பல நல்ல நல்ல விடயங்கள் நடக்கும். நீங்கள் இருக்கின்ற நிலையை விட உங்களுடைய வாழ்க்கை ஒருபடி உயர்ந்து நீங்களும் மகிழ்ச்சியாக வாழலாம். பல பேருடைய ஏக்கமும் கனவும் அதுதான். இப்ப இருக்கின்ற நிலையை விட நாங்கள் ஒருபடி உயர்ந்து நல்லபடியாக வாழ வேண்டும். எங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் நீங்கி நாங்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான் பலருடைய ஆசையும் ஏக்கமும் கூட. அப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றவர்கள் உங்களுடைய வாழ்வு சிறக்க வேண்டும், எங்களுடைய வாழ்வும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நாளைய தினம் நீங்கள் நல்லதொரு வழிபாடுகளை மேற்கொண்டு உங்களால முடிந்தவற்றை மற்றவர்களுக்கு கொடுத்து தானம் செய்து உங்களுடைய வாழ்வினை நல்லபடியாக நாளைய தினம் புதுப்பித்து மீண்டும் ஆரம்பித்துக் கொள்ளுவார்கள். சிலர் வந்து இதையெல்லாம் நம்ப மாட்டார்கள். சிலர் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில செய்து பார்ப்போம் என்று சொல்லுவார்கள். எங்களுடைய எண்ணம் தான் வாழ்க்கை. நாங்கள் எண்ணத்தை நினைத்து சிந்தித்து வாழுகிறோமோ அந்த எண்ணம் தான் எங்களுக்கு நல்ல காரியங்களையும் நல்ல பலன்களையும் கொடுக்கும். அப்படி தீய எண்ணங்கள், சிந்தனைகளை எங்களுடைய மனதில இருந்து நீக்கி நல்ல சிந்தனைகளை மனதில விதைத்து நல்ல நாளாக நாளைய அக்ஷய திருதியை நாளை நாங்கள் ஆரம்பிப்போம். நல்லபடியாக எல்லோருடைய வாழ்விலையும் நற்காரியங்களும் சுப நிகழ்வுகளும் சுப காரியங்களும் நடைபெற நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.